செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் பாமக சார்பில் பொறுப்பாளர்கள் தேர்வு செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மத்திய மாவட்டம் பாமக சார்பில் செங்கல்பட்டு திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தலைவர், செயலாளர் மற்றும் தொகுதி மகளிரணி தலைவர், செயலாளர் தேர்வு செய்வதற்கான பொதுக்குழு கூட்டம் திருப்போரூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றன. இந்த கூட்டத்தில் AK Murthy ex-MP மற்றும் திருக்கச்சூர் கி. ஆறுமுகம் உள்ளிட்டோர் தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெற்றது. செங்கல்பட்டு மத்திய மாவட்டம் பொறுப்பாளர்கள் தேர்வு செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றன.
நிமிஷம் முன்னாடி போகுது. ட்ரெயின் போகிறதுனா நிற்போமா? 5 நிமிஷம் முன்னாடி போக இல்லையா? அதை செய்வதை சொல்லி இங்கே வந்திருக்கின்றவர்கள் நிறைய பேச வேண்டும், நேரம் இல்லை, மனுக்கள் வாங்க வேண்டும். அங்கே நிறைய மனுக்கள் வச்சவர்கள், படித்தவர்கள், இளைஞர்கள், கட்சியுடைய சீனியாரிட்டி, சின்சியாரிட்டி. என் கட்சி நான் முழு நேரம் வேலை செய்வேன். இந்த இருக்கின்ற எத்தனை ஒன்றியம், அதுக்கு எத்தனை பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தில் எவ்வளோ வாக்காளர், எவ்வளோ ஆண் வாக்காளர், எவ்வளோ பெண் வாக்காளர், இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு மண்ணில் ஏற்றிக்கின்னு என்னால் முழு நேரம் வேலை செய்ய முடியும். இதில் மாவட்ட செயலாளரோ இல்லை எம்எல்ஏவோ நானோ யாரும் தலையிடவில்லை. இருப்பது 4 தொகுதிக்கு 2 பேர் பணியாற்றினார். ரோட்ல போகும்போது ஒன்றிய அத்தனை பேர் பாராட்டுறாங்க, பேசுறாங்க, கை தட்டுறாங்க. அவருக்கு தான் உள்ளாட்சி நாம் சந்திக்க வேண்டும். 3 மாதத்தில் உள்ளாட்சி தேர்தல் வருகிறது. அந்த 3 மாதத்தில் உள்ளாட்சி தேர்தலை சந்திப்பது தான் இந்த தொகுதியுடைய தலைவர் சில கூட்டம். 3 மாதத்திலே நாம் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், ஒரு ஒன்றியத்திலே 60 பேர் போட்டிருந்தால் அந்த ஒன்றிய தலைவரே குறைஞ்சது 30 வாக்குச்சாவடி. ஒரு ஒன்றியத்திலே பார்த்தனால் 20 வாக்குச்சாவடி தான், அதுக்கு மேல இல்லை.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.